Times of India சமயம் நேயர்களுக்கு வணக்கம். பாண்டி பஜாருக்கு ஏன் பாண்டி பஜார் பேர் வந்துச்சு தெரியுமா? இதுக்கு மக்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். சரியான விடையை வீடியோ கடைசியில் சொல்றேன். பாண்டி பஜாருக்கு ஏன் பாண்டி பஜார்னு பேர் வந்துச்சு தெரியுமா?
சாரி ப்ரோ, ஐடியா இல்லை.
ஐடியா இல்லை ப்ரோ. ஏன்னா தெருக்கடை மாதிரி நிறைய கடை இருக்கிறதுனால பாண்டி பஜார்னு.
அது ஏன் பாண்டி பஜார்?
பாண்டிலையும் இதே மாதிரி அங்க ஒரு ஸ்ட்ரீட் இருக்கும்ல, so Pondy is famous for that. அதனால
ஸ்ட்ரீட் பஜார், ஸ்ட்ரீட் பஜார் மாதிரி போட்டது.
பாண்டி நினைச்சு வச்சுட்டாங்களோ என்னவோ, ஐடியா இல்லை.
பாண்டி பஜார் நானே சென்னையே எனக்கு தெரியாது. அப்புறம் பாண்டி பஜார்ல இருந்து எப்படி பாண்டி பஜார் வந்தாலும் நான் என்ன சொல்றது?
பாண்டி பஜாருக்கு ஏன் பாண்டி பஜார்னு பேர் வச்சாங்கன்னா?
அதான் ஏன் சொல்லுங்க.
பாண்டி பஜாருக்கு பேர் எப்படி வந்தது? இங்கே பாண்டியன் ஒருத்தர் இருந்தார், அதனால தான் பாண்டி பஜார்னு பேர் வச்சாங்களாம். தலைவர் ஒரு தலைவர் இருந்தாராம் இந்த ஏரியாவுக்கு. இந்த சிட்டிக்கே இந்த சிட்டிக்கே பாண்டி பஜார்னு பேர் வச்சது அந்த தலைவரால் தானே. அவர் மாண்ட என்னது மா இதுவாயிட்டாரா, இறந்துட்டாரா, இருக்கிறாரா இருக்கிறாரா இருக்கிறாரு. அதனால தான் அவருக்கு பாண்டி இந்த பாண்டி பஜாருக்கு பாண்டி பஜார்னு பேர் வச்சாங்க.
ஏன் பாண்டி பஜார்னு பேர் வந்துச்சு தெரியுமா?
தெரியாது.
பேர் வந்துச்சு தெரியுமா?
சத்தியமா தெரியாது ப்ரோ.
பாண்டி பஜாருக்கு ஏன் பாண்டி பஜார்னு பேர் இருந்தது?
சுந்தர பாண்டியனோ சவுந்தர பாண்டியன் சம்திங் அதில் இருந்து அந்த ஸ்டார்டிங்கில் போட்டிருப்பாங்க போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்தில்.
Okay okay.
அவரோட இடம் தான் இதெல்லாம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கேன். முழுசாக என்னன்னு தெரியாது.
அவர் ஏன் அந்த பேர் வச்சாங்க, இல்லை அவர் யார், அதெல்லாம் எதுவும் தெரியாது?
ஆ, அதெல்லாம் தெரியாது. அவரோட ஞாபகார்த்தமாக அதை வச்சு பேர் அப்படியே வச்சுட்டாங்க, சவுந்தர பாண்டியன் அங்காடி. அது இங்கிலீஷில் பாண்டி பஜார் மாதிரி.
தெரியாதுங்க.
பாண்டி பஜாருக்கு ஏன் பாண்டிய நாடு வந்திருப்பாரு, பாண்டியன் மன்னன் வந்திருப்பாரு.
சவுந்தர பாண்டியன் இருந்தார் இங்கே. அதுதான் சவுண்டு. இங்கே பாண்டி பஜார் கிடையாது. சவுந்தர பாண்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷனில் பார்த்துருக்கீங்களா? சவுந்தர பாண்டியன் போலீஸ் ஸ்டேஷன் தான் இருக்கும். அதனால் பாண்டி பஜார்னு வந்தது. இங்கே பிளாட்ஃபார்ம் கிடையாது இருந்தாலும் அது பஜார் ஆகி போச்சு.
அவர் யாருன்னு சவுந்தர பாண்டியன்?
சரி, அவர் கேள்விப்பட்டிருக்கேன். சரி, அந்த அளவுக்கு தெரில, நாம புதுசாக இருந்தால் தெரில. ஆனால் பாண்டி பஜார் சவுந்தர பாண்டிய பாண்டி பஜார் தான் போட்டிருக்கோம். பாண்டி பஜார்னு போட்டிருக்கோம்.
பாண்டி பஜாருக்கு ஏன் பாண்டி பஜார்னு பேர் வந்து தெரியுமா?
தெரியாது. பாண்டியன்ற பேரில் இருக்கனால தான் பாண்டி பஜார் பேர் வந்தது.
பாண்டி பஜாருக்கு ஏன் பாண்டி பஜார் பேர் தெரியுமா?
பாண்டி பஜாருக்கு ஏன் பாண்டி தெரியலையே பஸ்.
தெரியலையே.
பேர் வச்சவங்க கிட்ட கேட்கணும், என்கிட்ட கேட்டா எனக்கு எப்படி தெரியும்?
பாண்டி பஜாருக்கு ஏன் பாண்டி பஜார் பேர் வந்து தெரியுமா ப்ரோ?
தெரியலண்ணா.
பாண்டி பஜார் ஏன் பாண்டி பஜார் தெரியல ப்ரோ, தெரியல.
சவுந்தர பாண்டின்னு ஒருத்தர் அவர் இருந்த ஏரியான்னு நினைக்கிறேன். அதனால பாண்டி பஜார்.
ஓகே, யார் சவுந்தர பாண்டியன் தெரியுமா?
ஒரு பொலிட்டிக்கல் லீடர், அவர் ஃப்ரீடம் ஃபைட்டராக இருப்பார்.
டிஎம்கே பார்ட்டியில் இருந்தார் சார், ஜஸ்டிஸ் பார்ட்டியில் இருந்தார்னு நினைக்கிறேன். If I remember right. Thank you.
Pondy பஜாருக்கு பாண்டி பஜார்னு பேர் வந்ததுக்கு ரெண்டு காரணம் இருக்கு. அதுல மொதல் காரணம் என்னன்னா, சவுந்தர பாண்டியன் ஒரு நீதி கட்சி தலைவர், அவரோட பேர்ல இருந்து தழுவி தான் பாண்டியனார், அந்த பாண்டியனார்ல இருந்து பாண்டி பஜார் அப்படி வந்ததாகவும், இன்னொரு பேர் என்னன்னா பாண்டிச்சேரியிலேருந்து சொக்கலிங்க முதலியார் அப்படின்ற ஒருத்தர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு இப்போ இருக்க கீதா கஃபேக்கு பக்கத்துல பாண்டி காம்ப்ளெக்ஸ் இல்லை பாண்டிச்சேரி காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற மாதிரி வச்சிருப்பார் போல, அதுல இருந்து தான் பாண்டி பஜார் இந்த ஏரியாக்கே பேர் இருந்ததாக கூறப்படுகிறது.